ஓசூர் புனித ஜான் போஸ்க்கோ மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் நகராட்சியில் அரசு உதவி பெறும் பள்ளியான புனித ஜான் போஸ்க்கோ மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் பதினொன்றாம் வகுப்பு மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக அரசின் சார்பில் வழங்கக்கூடிய விலையில்லா மிதிவண்டிகளை புனித ஜான் போஸ்கோ பள்ளியின் பதினொன்றாம் வகுப்பு பயின்று வரும் நூற்றி நாற்பத்தி ஒரு மாணவிகளுக்கு வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் பௌமிலா மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயந்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓசூர் மாநகராட்சியின் முப்பத்தி மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இந்திராணி மற்றும் முப்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் தேவி மாதேஷ், காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் வி எம் பிரவீன்குமார் பங்கேற்றனர்.
தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்க குழந்தை மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். அதிலும் இந்த வார்டு ப- பகுதி கவுன்சிலர் எங்கள் அம்மா இந்திராணி அம்மாவுக்கு மிகப்பெரிய என்னுடைய வணக்கத்தை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதிகமாக அவங்க இந்த ஸ்கூல் வேணுங்கிறது கேட்கறது ரொம்ப அதிகம் இந்திராணி அம்மா. அதுக்கப்புறம் சொல்ல போனால் இந்த படிப்பையும் அதே மாதிரி நீங்கள் கவனம் செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். படிப்பையும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டுன்னு எல்லா இடத்துலையுமே எல்லா ஸ்டூடெண்ட்டும் சொல்லணும். அதே மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட்.
ஜெகத்தை ஆளும் நாதனாக விளங்கும் மரியாதைக்குரிய ஜெகநாதன் அவர்களும் இவர்கள்.